கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 17ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நெகேமியா 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நீரே கனிவும் கருணையும் உள்ள கடவுள். ஆமென். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம் தேவன் எப்பொழுதும் அன்பும் இரக்கமும் கனிவும் கொண்ட கடவுள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் பல நேரங்களில் நமக்கு ஒரு போராட்டமோ ஒரு பிரச்சனையோ ஒரு எதிர்மறையான நிகழ்வோ நடந்த உடனேயே அப்பேற்பட்ட கனிவும் கருணையும் கொண்ட கடவுள் நம்ம கண்களுக்கு மறைந்து விடுவார். அப்பேற்பட்ட சூழ்நிலை மாற்றங்கள் நமக்கு வரும்பொழுது நாம் திட்டுற மொத ஆள் யாருன்னு பார்த்தோம்னா கடவுளாக தான் இருக்கும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கருணை என்பது ஒரு பொதுவான ஒரு சொல். கருணை இரக்கம் என்பது யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் நம்ம காட்டலாம். நம்முடைய உள்ளத்தில் அன்பு இருந்தால் நாம் யாருக்கு வேண்டுமானாலும் ஒரு இரக்கம் காட்டுவது, கருணை காட்டுவது இயல்பு. ஆனால் கனிவு என்பது பெற்ற தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு காட்டுவது. அப்படியாக பெற்ற தாய் தான் பெற்ற பிள்ளைக்கு அந்த கனிவை காட்ட முடியும். ஆனால் நம்மை படைத்தாலும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் கனிவையும் காட்டுகிறார், கருணையையும் காட்டுகிறாராம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களில் நமக்கு பலவீனங்களோ சில தடைகளோ சில போராட்டங்களோ வரும் பொழுது நாம் அந்த நேரத்தில் நிதானிக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், கடவுள் இதை ஒரு நன்மைக்காகத்தான் எனக்கு அனுமதித்திருக்கிறார், ஏனென்றால் அவர் என் மீது கனிவும் கருணையும் கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதில் மாத்திரம் நாம் உறுதியாய் இருந்தோம் என்றால், அந்த நொடி பொழுது நாம் நிதானத்தில் இருந்தோம் என்றால் போதும், கடவுள் நாம் எதிர்பார்த்ததை விட மேன்மையான அற்புதத்தை, மேன்மையான நன்மைகளை நம்முடைய கரங்களில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கடவுள் நமக்கு நன்மையை மாத்திரமே அனுமதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அந்த ஒரு நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருப்போம். கடவுள் எப்பொழுதும் எனக்கு நன்மை செய்வார் என்கிற விசுவாசத்தில் நாம் நின்றோம் என்றால் போதும், கடவுள் நிச்சயமாகவே நன்மைகளால் நம்மை நிரப்புவார். சில காலங்கள் போராட்டமான காலங்களாக இருக்கலாம், காத்திருக்கும் காலமாக இருக்கலாம். அந்த நேரங்களிலெல்லாம் நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். கடவுள் உங்களுக்கு அந்த ஒரு காத்திருத்தலையும் நன்மைக்காகத்தான் அனுமதித்திருப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எங்களுக்கு அன்பு காட்டுகிற, கனிவு காட்டுகிற எங்கள் தேவனுக்கு நாங்கள் எப்பொழுதும் தகுதியுள்ள ஆட்டுக்குட்டிகளாக, பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கடவுளின் கரங்களிலிருந்து கனிவையும் பெற்றிருக்கிறோம், கருணையும் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதை கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆகவே சில நேரங்களில் நீங்கள் பொறுமையோடு காத்திருப்பது அவசியம். ஆனால் அந்த காத்திருப்பின் காலத்திற்கு பதிலாக ரெட்டிப்பான நன்மைகளை கடவுள் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.